நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் முதல் பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அவனின் எல்லா நாட்களும் இப்படிதான். வழக்கம் போல அந்த அதிகாலை இளமையை தனது தேனான புல்லாங்குழல் இசையால் கிறங்க செய்து விட்டு கொண்டிருந்தான் விக்கி. புகைமூட்டம் போட்ட மாதிரி வெளிச்சம் அதிகம் தெரியாத அந்த காலை கருக்களில் தனது பங்களா மொட்டை மாடியில் கைப்பிடி சுவரில் கண்மூடி சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். தன் இளஞ்சிவப்பு உதடுகளை புல்லாங்குழல் கண்ணில் குவித்தபடி விரல்களால் குழலின் கண்களை மூடுவதும் திறப்பதுமாக அவன் மெய்மறந்து வாசிக்கும் கோலம் அன்பு காதலியை மோகத்தோடு முகம் பதித்து கொஞ்சுவது போல இருக்கும். அந்த பங்களாவை சுற்றிலும் பல அடுக்குமாடி கட்டிடங்கள் விக்கியின் மயக்கும் இசையை கேட்க தொடங்கியதுமே அந்த அடுக்குமாடி கட்டிடங்களின் ஜன்னல்கள் அடுத்தடுத்து தானாக திறந்து கொள்ளும். குழந்தைகள், முதியவர்கள், குமரிகள், குமரன்கள் அத்தனை பேரும் விக்கியின் விசிறிகள்தான். ஒரு அரை மணி நேரம்தான் அந்த கீத சுகத்தை அவர்கள் அனுபவிக்க முடியும். சூரிய கதிர்களால் முகத்தில் இதமான வெப்பம் படரத் தொடங்கியதும் அவன் எழுந்து ஓடிவிடுவான். அது அவனுக்குரிய ஒரு நேர கணக்கு. அப்புறம் தோட்ட வேலைதான் அவனுக்கு. குழல் பிடித்த கையில் ஹோஸ் பைப் இருக்கும். அந்த அடுக்குமாடி மக்களுக்கு தினம் தினம் தித்திக்கும் கானத்தை அள்ளி கொடுக்கும் விக்கி அவர்களுக்கு உளராத வேதனை ஒன்றையும் அன்றாடம் தந்து கொண்டிருக்கிறான். அந்த ஜெனரேஷன் அப்பார்ட்மெண்டின் மூன்றாவது மாடியில் இருக்கும் செண்பகவள்ளி அம்மாள் தனது கணவரிடம் தினமும் காலை வேளையில், இந்த விக்கி நமக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்க கூடாதா? அந்த படுபாவிக்கு மகனா பிறக்க இந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுனா என்று சொல்லி பொங்குவார். இப்படி ஒவ்வொரு ஃப்ளாட்டிலும் ஒரு செண்பகவள்ளி தினமும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். அந்த பாவியை சபிக்கிறாள். அந்த பாவிதான் ரஞ்சித் என்னும் பெயர் கொண்ட ரிக்கியின் அப்பா. அந்த கோடீஸ்வரருக்கு அரக்க குணம் தலை தூக்கி நின்றது. ரஞ்சித்துக்கு இந்தியாவில் மட்டுமல்ல மற்ற வெளிநாடுகளிலும் சில நட்சத்திர ஹோட்டல்கள் உண்டு. அந்த ஹோட்டல் புத்தியால் மகன் என்றும் பாராமல் விக்கியை ஒரு எடுபிடியாக மிரட்டி ஒடுக்கி வைத்து கொண்டிருந்தார். அவரின் கேடுகட்ட புத்திக்கு மணி கட்டிவிட்டு சந்தோஷப்படுகிற ருத்ரகுணம் கொண்டவள் ரஞ்சித்தின் இரண்டாவது மனைவி இளம் வயதுடைய காமினி. ரஞ்சித்தின் இச்சைக்கு திகட்டி விடாதபடி தீனி போட்டு எச்சரிக்கை எல்லையில் நின்றபடி தான் நினைத்ததையெல்லாம் கணவனிடம் சாதித்துக் கொள்வாள். என்னவோ கிருஷ்ணன் மாதிரி எப்பவும் புல்லாங்குழலோட திரியிற இவனுக்கு படிப்பதுக்கு என்று ஒரு நாள் அவள் படுக்கை அறையில் ரஞ்சித்திடம் கேட்டாள். மறுநாளே விக்கியின் கல்லூரி படிப்பு இரண்டாவது வருடத்தோடு நிறுத்தப்பட்டு வீட்டு வேலைகளுக்கு என்று அவன் அப்பா ரஞ்சித்தால் நியமிக்கப்பட்டான். இன்று வழக்கத்துக்கு அதிகமாக முகத்தில் சூரியன் முத்தம் கொடுத்தும் கூட விக்கி இசைப்பதை நிறுத்தவில்லை. தன் மனதின் சோகத்தை வானத்திலிருந்து பார்க்கும் தன்னை பெற்ற தாயிடம் சொல்லி புலம்புவது போல கண்களில் கசியும் கண்ணீருடன் மனமுருகி வாசித்து கொண்டிருக்கிறான். அதனால் அடுத்து நடக்கப் போவதை விக்கி சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. தன் கன்னத்தில் விழுந்த பலமான அறையால் தடுமாறி சாய்ந்த பொழுதுதான் ரஞ்சித் தன் கண்முன்னே நிற்பதை பார்த்தான். அவனை பார்த்ததும் விக்கிக்கு உடலுடன் சேர்ந்து மனமும் நடுங்கியது.
சோம்பேறி ராஸ்கல், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் காலையில எந்திரிச்ச உடனே முத வேலையா கார்டனிங்க முடிக்கணும்னு. ஆனா நீ என்னையே ஏமாத்திட்டு இப்படி காலையில இருட்டோட டெரஸுக்கு வந்து தெரு பிச்சைக்கார மாதிரி ஃப்ரூட் வாசிச்சுட்டு இருக்க. இனிமே இங்க உன்னை பார்த்தேன்னா கொலையே விழுந்துடும். ஜாக்கிரதை. என்னடா பாக்குற நாய, கீழே போய் வேலைய கவனி
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான் ரஞ்சித். விக்கி அழுகையை மனதிற்குள் அடைத்துக்கொண்டு அடுத்த அறை விழுவதற்குள் பரிதாபமாகவும் வேகமாகவும் அங்கிருந்து புறப்படுகிறான். அத்தனை அடுக்குமாடி ஜீவன்களும் அந்த கொலைகார காட்சியை பார்த்து அதிர்ந்து போய் கண்ணீர் விட மறந்து நிற்கின்றனர். விக்கி தோட்ட வேலையை தொடங்கிவிட்டான். ஹோஸ் பைப்பை பிடித்தபடி பங்களா முன் விரிந்து கிடந்த புற்களின் மென்மை சிதைந்து விடாதபடி பனி பெய்வது போல் தண்ணீர் விழச் செய்கிறான். இன்று வழக்கத்துக்கு மாறாக அவன் காதலிக்கும் செம்பருத்தி பூக்கள் ஏராளமாய் பூத்திருந்தது. அது அவனை சந்தோஷப்படுத்தி விட்டது. தண்ணீர் விடுவதை கொஞ்சம் தற்காலிகமாக நிறுத்திவிட்டு அந்த பூக்களிடம் ஓடினான். செக்க செவேல் என்று சிரித்து கொண்டிருந்த அந்த சிவப்பு பூக்கள் அவனிடம் சிரித்து பேசுவது போல தெரிந்தது.
நீங்களாவது என்கிட்ட சிரிக்கிறீங்களே, எனக்கு இது போதும். உங்களை பாக்குறப்போ எல்லாம் எனக்கு என் கவலையெல்லாம் மறந்து போகுது
என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். விக்கி இப்படிதான் என்னாலும் கற்பனை செய்து கொள்வான். கடந்த ஒரு வருடமாகத்தான் விக்கிக்கும் செம்பருத்தி பூக்களுக்கும் இப்படிப்பட்ட சிநேகிதம். ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் காலை அப்பாவும் சித்தியும் வெளியூர் போய்விட்டார்கள். சமையல்காரன் வேலு கிருஷ்ண பக்தன். அவன் தினமும் அதிகாலை எழுந்து பங்களா பக்கத்தில் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட கிருஷ்ணன் கோயிலுக்கு போய்விட்டு வந்துதான் தன்னுடைய வேலைகளையே தொடங்குவார். அன்றைக்கு விக்கி மட்டும் தனியே வீட்டில் இருந்தாள். அப்போது வேலுதான் விக்கியிடம் வந்து,
விக்கி, நீயும் என் கூட வாயேன். அப்பாவும் சித்தியும் தான் வீட்டுல இல்லையே, பயப்படாம புறப்படு. இன்னைக்கு கோயில்ல ரொம்ப விசேஷம், பிரார்த்தனை நடக்கும். அத்தோட கொஞ்ச பேர் ஆண்களும் பெண்களுமா சேர்ந்து அற்புதமா பாடுவாங்க. அவங்க பாடுறத கேட்டாலே போதும், மனசெல்லாம் இளகி ஆனந்த பரவசத்துல கூத்தாடும்.
என்று சொல்லி அழைத்தார். விக்கிக்கு பாட்டு என்றதும் மகா உற்சாகம்.
நானும் வரேன்
என்றவன் வேலுவோடு புறப்பட்டு விட்டான். அங்கு கோயிலில் அவர்கள் பாடியதை கேட்டு தன்னையும் அறியாமல் தாளம் போட தொடங்கிவிட்டான்.
எவ்வளவு இனிமையாக பாடுகிறார்கள், தெய்வீகமாக தித்திக்குதே இந்த இசை
என்று வேலுவிடன் மயங்கிய நிலையில் புகழ்ந்தான் விக்கி. பிரார்த்தனையெல்லாம் முடிந்து எல்லோரும் களைய தொடங்கியதும் விக்கியை அழைத்து கொண்டு கோவிலில் உள்ளிருந்த தியான மண்டபத்தை காட்டினார் வேலு.
பகவான் கிருஷ்ணனை கும்பிட்டுக்கோ விக்கி, உன் கவலை எல்லாம் உன்னை விட்டு சீக்கிரமா போயிடும்
என்று வேலு சொன்ன பொழுதுதான் மண்டபத்தின் மேடையில் புல்லாங்குழலுடன் நின்ற கிருஷ்ணன் விக்கிரகம் செம்பருத்தி பூக்களால் வித்தியாசமாய் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை பார்த்தான் விக்கி. மேலும் கோவிலை விட்டு வெளியே வருவதற்கு முன்பு காம்பவுண்டுக்குள் இருந்த செம்பருத்தி செடிகளில் இரத்த சிவப்பாக ஒரே ஒரு பூ மட்டும் இலைகளுக்கு நடுவே தலையாட்டுவதையும் பார்த்து விட்டான்.
வேலு, இந்த பூ எனக்கு வேணுமே
என்று விக்கி வேலுவிடம் கேட்ட பொழுது,
விக்கி, இது உனக்காக பகவான் விட்டு வச்ச பூவா தெரியுது.
என்றபடி அந்த பூவை பறித்து கொடுத்தார் வேலு. அந்த பூவை கொண்டு போய் தன் அறையில் உள்ள தன் தாயாரின் புகைப்படத்திற்கு வைத்து பரவசத்துடன் பார்த்தான். ஒன்றுக்கு இரண்டு பேர் தன்னோடு தன் அறையில் இருப்பது போல அவனுக்குள் ஒரு உற்சாகமும் தைரியமும் பிறந்தது. அடுத்த நாளே வேலுவின் உதவியுடன் எங்கிருந்தோ கொண்டு வந்த செம்பருத்தி கன்றுகளை நட்டு உரம் போட்டு தண்ணீர் விடத் தொடங்கினான். அவையெல்லாம் இன்றுதான் வளர்ந்து உயர்ந்த செடிகளாய் கூட்டமாய் பெருகி ஏராளமான செம்பருத்தி குடும்பங்கள் இப்போது விக்கியின் சொந்தங்களாகிவிட்டன. அவனுடைய வெறுமை நிறைந்த தனிமைக்கு அவை ஆறுதலாய் அமைந்தன. வேலு கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அவருக்கு மட்டும் அந்த பூக்களை பறித்து கொடுப்பான் விக்கி. அப்புறம் மிச்சமெல்லாம் அவன் அம்மா படத்திற்கு தான்
நானும் கோயிலுக்கு தினமும் வரத்தான் ஆசைப்படுறேன் வேலு. ஆனா அப்பா என்ன கொன்னே விடுவாரு
என்று விக்கி சொல்லும் போதெல்லாம்
இந்த பூக்களாகவே கிருஷ்ண பரமாத்மா உன்னோடு இருக்கும்போது உனக்கு அந்த குறையே வேண்டாம்
என்று வேலு அமைதியாக பதில் சொல்லிவிட்டு போவார்.
டேய் விக்கி, வேலை செய்யாம அங்க என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
என்று உருமல் ஒன்று கேட்ட பிறகுதான் செம்பருத்தி பூக்களிடம் இருந்த தன்னுடைய கவனத்தை மாற்றி திரும்பி பார்க்கிறான் விக்கி. அப்பாவும் காமினியும் அவர்களுடன் செல்ல நாய்க்குட்டியும் காரில் பீச்சுக்கு புறப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ரஞ்சித்தை போலவே அந்த நாயும் காருக்குள் உட்கார்ந்தபடி குலைக்கிறது. வாட்ச்மேன் ஓடி போய் கேட்டை திறக்க அந்த கார் வெளியே போகிறது. அவர்கள் சென்ற பிறகு ஹோஸ் பைப்பை எடுத்து வைத்துவிட்டு மடி நிறைய செம்பருத்தி பூக்களை பறித்து கொண்டு தன் அறைக்கு ஓடினான் விக்கி. பாவம் விக்கி, அவனின் அப்பாவாலும் சித்தியாலும் மிகவும் கொடுமைப்படுத்தப்படுகிறான். தன் சொந்த மகன் என்று பாராமல் காமினியின் வஞ்சகத்தால் ரஞ்சித் விக்கியை மிகவும் கஷ்டப்படுத்துகிறான். விக்கியின் வேதனையை அவனுடைய சொந்தங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் சுற்றி இருப்பவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த கொடுமையை இவன் இன்னும் எத்தனை காலம்தான் அனுபவிக்க போறானோ? இந்த கொடுமையிலிருந்து விக்கி எப்போது விடுபடுவான்? அவனை இங்கிருந்து காப்பாற்ற யாராவது வருவார்களா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.